உறவுகளுக்கு உற்சாகமான வணக்கம். நான் உங்கள் தனசேகரன். நம்ம இருபத்தி எட்டு நாள் பயிற்சியில் தொடர்ச்சியாக இன்றைக்கி இருபதாவது நாள் பயிற்சியை பார்க்குறோங்க. இன்றைய தலைப்பு இதயத்தின் மாயாஜாலம். இன்றைய தலைப்பு இதயத்தின் மாயாஜாலம். நன்றி உணர்தல் அப்படி என்ற ஒரு அற்புதமான கலை, அற்புதமான ரகசியம் ஒட்டுமொத்த வாழ்க்கையினுடைய வளர்ச்சியையும் தலைகீழாக புரட்டி போட்டு அற்புதமாக நம்ம ஆசைப்படுகிற வாழ்க்கையை வாழ முடியும் அப்படின்றதற்காகத்தான் இருபத்தெட்டு நாள் நன்றி உணர்வு பயிற்சியில் நம்ம இருக்கிறோங்க. நம்மக்கிட்ட இருக்கிற ஒவ்வொரு பொருளுக்கும், ஒவ்வொரு நிகழ்விற்கும், ஒவ்வொரு முறையும் நாம் தொடர்ச்சியாக நன்றி நன்றின்னு சொல்லிட்டு சொல்லும்போது அந்த அந்த பகுதி அற்புதமாக வளர்றதை நம்மளால் பார்க்க முடியும். அதே மாதிரி நன்றி உணர்தலோடு நீங்கள் இருக்கும் பொழுது உங்களுடைய தேவையில்லாத எண்ணங்கள் உங்கள் மனசில் வராது. இல்லாமை என்ற எந்த விஷயமும் மனசுக்குள்ளே தோன்றாது. அப்போ நாம் அற்புதமான உணர்வு நிலையில் நாம் இருப்போம். அதனால் நன்றி உணர்தல் பயிற்சி அப்படின்றது நமக்கு தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டு வரோம். இன்றைக்கி இருபதாவது நாள். இன்றைக்கி என்ன நோக்கம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நன்றி உணர்தல் அப்படின்றத வந்து நம்ம இது நாள் வரைக்கும் ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களுக்கும் நம்ம நன்றி நன்றின்னு சொல்லிக்கிட்டு வரோம். ஆனாலும் அதை இன்னும் உள்ளபூர்வமாக இன்னும் ஆழ்ந்து அதனுடைய உணர்வு நிலையை நம்ம உணர்ந்து நன்றி சொல்கிறது எப்படி அப்படின்றதான் இன்றைக்கி பயிற்சி. இல்லைங்க, நம்ம அப்படி தான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறோம் அப்படின்னாலுமே கூட அதனுடைய ஆழத்தை இன்னும் அதிகப்படுத்துறது. நன்றி உணர்தல் என்பது எப்படி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எந்த அளவுக்கு உணர்வு நிலையில் இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வாழ்க்கை மாறும். எந்த அளவுக்கு நன்றி உணர்வோடு இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அந்த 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 விஷயம் எதுவாக இருந்தாலும் அது மென்மேலும் அபரிமித அபரிமிதமாக அதிகரிக்கும் அப்படின்றது தாங்க. அப்போ இன்றைக்கி பயிற்சி அந்த நன்றி உணர்தலின் அடி ஆழம் என்ன, எந்த அளவுக்கு டீப்பாக நம்மளால் நன்றி உணர்தல் அப்படின்ற உணர்வு நிலையை நம்ம பயிற்சியை செய்ய முடியும் அப்படின்றதாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி இதயத்தின் மாயாஜாலம்னா நம்மளுடைய இருதயம், இதயம் இருக்கு இல்லையா, அந்த இதயத்திலிருந்து ஒரு உணர்வு நிலையில் நம்ம நன்றி சொல்ல போகிறோம். அதுதான் இன்றைக்கி பயிற்சி. உங்கள் நெஞ்சை தொட்டு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க, இதயபூர்வமாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எதுக்கு எடுத்தாலும் அன்புன்னு சொன்னால் அதுக்கு இதயத்தை தான் சின்னமாக சொல்கிறாங்க, சின்னமாக காட்டுறாங்க உலகம் முழுக்க. அன்பு, காதல், இது எல்லாத்துக்குமே இதயத்தை தான் சின்னமாக காட்டுறாங்க. அப்போ அப்படிப்பட்ட இதயபூர்வமான நன்றியை நீங்கள் செலுத்தும் பொழுது உண்மையிலேயே நம்ம நன்றி உணர்தல் ஆயிரம் மடங்கு அதிகரிக்கும் அப்படின்றத எந்த விதமான மாற்றமும் இல்லை. அதே மாதிரி நீங்கள் இதயத்தை உங்கள் சிந்தனை முழுக்க இதயத்தில் கொண்டு போய் இதயம் இதயபூர்வமாக நீங்கள் ஒவ்வொன்றுக்கும் நன்றி சொல்லும் பொழுது உங்களுடைய நன்றி உணர்வு நிலை அதிகரிக்கும். அதே மாதிரி அந்த ஆழ்ந்த புரிதல் உங்களுக்கு இருக்கும், ஆழ்ந்த புரிதல் உங்களுக்கு இருக்கும். அதனால் இன்றைக்கி இதயத்தின் நன்றி உணர்தல் மூலயமா நாம் நன்றி உணர்தலை அதிகப்படுத்த போகிறோங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, இன்றைக்கி நம்மளுடைய முதன்மை விருப்பங்கள் இருக்குது இல்லையா, நம்ம ஆல்ரெடி வந்து ஒரு முதன்மை விருப்பம்னு ஒரு பத்து விஷயத்தை எழுதி வைக்க சொன்னோம் இல்லைங்களா. எனக்கு இந்த சூழல் நடக்கணும், எனக்கு இந்த விஷயம் நடந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு ஒரு பத்து விஷயம் நம்ம எழுதி வச்சுருப்போம்ல. அந்த பத்து விஷயங்களை கையில் எடுத்துக்கிட்டு உங்கள் கண்களை மூடி உங்கள் இதயத்தில் உங்கள் எண்ணங்களை வந்து குவிச்சு, இதய துடிப்பில் உங்கள் எண்ணங்களை குவிச்சு அந்த இதயபூர்வமான நன்றி அப்படின்னு சொல்லணுங்க. அந்த பத்து முதன்மை விருப்பங்களையும் முதல்ல வந்து உதாரணத்துக்கு எனக்கு வந்து நல்ல அற்புதமான ஒரு வேலை கிடைக்கணும்னு சொன்னால் அது கிறிஸ்டல் கிளியராக யோசனை பண்ணி வச்சுருப்பீங்க. நான் ஒரு ஆசிரியர் ஆகணும், இல்லை ஏதோ ஒரு கம்பெனியில் வேலை கிடைக்கணும், ஏதோ ஒரு கிறிஸ்டல் கிளியரான ஒரு விஷயத்தை வச்சுருப்பீங்க. அந்த விஷயத்தை எடுத்து பத்து முதன்மை விருப்பங்களில் அதை படித்து கண்களை மூடிக்கிட்டு நல்ல சுவாசத்தை இழுத்து விட்டு இதயத்தில் வலது கையை இதயத்தின் மேலே வச்சு இந்த நிகழ்வுக்கு நன்றி. அந்த அது வந்து ஏற்கனவே அந்த வேலை உங்களுக்கு கிடைச்சதாலையும் கிடைச்சது போலவும் அந்த வேலையில் நீங்கள் இருக்கும்போது உங்களுக்கு எவ்வளோ மகிழ்வு நிலை இருக்குமோ அந்த மகிழ்வு நிலையை மனசில் கொண்டு வந்து இதயத்தில் வலது கையை வச்சு, இதயம் இருக்கிற இடத்த வலது கையை வச்சு உங்கள் கவனமெல்லாம் இதயத்தில் செலுத்தி நன்றி அப்படின்னு அந்த அற்புதமான அந்த மாயாஜால வார்த்தையை நாம் இன்றைக்கி சொல்ல போகிறோம். அதுதான் இன்றைக்கி பயிற்சி. இது ஒன்று ஒன்றும் சின்ன சின்ன பயிற்சிகள் மாதிரி தாங்க தெரியும். ஆனால் இதனுடைய பலன் ஆயிரம் மடங்கு இருக்கும். இந்த இதனுடைய பலன் ஆயிரம் மடங்கு இருக்கும். எந்த உங்களுடைய உணர்வு நிலையை உச்சத்துக்கு கொண்டு போகிற ஒரே விஷயந்தான் இந்த இதயத்தின் மாயாஜாலம் என்று சொல்லக்கூடிய இந்த தலைப்பு. அப்போ இன்றைக்கி உங்கள் கவனம் எல்லாமே உங்கள் இதயத்தின் மேலே இருக்கணும். கவனம் எல்லாமே உங்கள் இதயத்தின் மேலே இருக்கணும். அந்த முதன்மை விருப்பங்கள் பத்து விருப்பங்களை எடுத்து ஒவ்வொன்றா படித்து ஒவ்வொரு விருப்பமும் படித்து முடிவில் நன்றின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அப்போ வலது கையை இதயத்து மேலே வச்சு நம்ம மனசை முழுக்க அந்த இதயத்தை சுற்றி படர விட்டு இந்த விஷயம் நடந்து முடிந்ததற்காக நன்றி. நீங்கள் ஒரு பெரிய கடன் பிரச்சனையில் இருக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், அந்த கடன் பிரச்சனை வந்து முடியணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு முதன்மை இலக்கில் எழுதி வச்சுருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால், எனது அதாவது எனது கடன்கள் எல்லாம் முடிந்து விட்டது அப்படின்ற ஒரு மனநிலை இருக்குல்ல, அப்போ வந்து நான் அபரிமிதமான செல்வ செழிப்போடு இருக்கிறேன் அப்படின்ற வாசகம் தான் நம்ம எழுதணும். என் கடன்கள் முடிந்து விட்டதுன்னு எழுதக்கூடாது. ஏன்னா கடன் அப்படின்றது வந்து நம்ம பேசக்கூடாது. அப்போ நான் அபரிமித செல்வ செழிப்போடு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செல்வ செழிப்போடு இருந்தால் நீங்கள் எவ்வளோ ஹாப்பியாக இருப்பீங்க, எவ்வளோ ஒரு துள்ளலான ஒரு மனநிலை உங்கள்கிட்ட இருக்குமோ அதே மனநிலையில் இருந்துக்கிட்டு உங்களுடைய வலது கையை உங்கள் இதயத்து மேலே வச்சு நான் அபரிமிதமான செல்வ செழிப்பான ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரனாக இருப்பதற்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு இதயத்தை தொட்டு மனப்பூர்வமாக உணர்வோடு நீங்கள் நன்றி நன்றி நன்றின்னு மூணு முறை சொல்லும் பொழுது உங்களுடைய நன்றி உணர்தலுடைய மடங்கு அதிகரிக்கும். மனதுக்கு உண்மை தெரியாது, உணர்வு நிலை தான் தெரியும்னு நம்ம பார்த்துட்ருக்குறோம். அப்போ உணர்வு நிலை உச்சத்தை தொடும் பொழுது நிச்சயமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடந்தே தீரும். அப்போ அதுக்கு தான் நம்ம என்ன சொல்கிறாங்கன்னா, அதை தான் நம்ம சரியாக பயன்படுத்துறதுக்கு நம்ம முதன்மை இலக்கை நம்ம பயன்படுத்திக்கணும். நீங்கள் எந்த ஒரு உணர்வுக்கு உணர்வுக்கும் நீங்கள் வந்து இதயத்தில் கை வச்சு கண்ணை மூடிக்கிட்டு மனப்பூர்வமாக இதயபூர்வமாக நன்றின்னு சொல்லலாம். ஆனால் நம்ம முதன்மை இலக்குன்னு பத்து எழுதியிருப்போம் இல்லையா? ஒருவேளை சில பேர் இது எழுதாதவங்க, இப்போ இந்த வீடியோ இப்போ தான் பார்க்குறீங்க, எழுதாதவங்க உங்களுடைய முதல் பத்து ஆசைகள் என்ன, அந்த பத்து ஆசைகளை ஒன்று ரெண்டு மூணுன்னு போட்டு அந்த பத்து ஆசைகளை எழுதி வச்சுக்கிட்டு உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இல்லாத டைமில் தான் இதை பண்ணணும்.
டிஸ்டர்பன்ஸ் இல்லாத டைமில் இது என்ன பண்ணணும்னா, ஒவ்வொரு முதன்மை இலக்கா ஒவ்வொரு விஷயத்தையும் முதல்ல படிச்சுட்டு அந்த அந்த விஷயம் நடந்து முடிஞ்சது போல், இப்போ வந்து திருமணம் ஆகாதவர்கள் இருக்கலாம், இல்லை குழந்தை இல்லாதவங்க இருக்கலாம், கடன் பிரச்சனையில் இருக்கிறவங்க இருக்கலாம், சொந்த வீடு இல்லாதவங்க இருக்கலாம். அப்போ இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, எனக்கு ஒரு சொந்த வீடு வேணும் அப்படின்னு எழுதியிருப்பீங்க, எனக்கு ஒரு அழகான குழந்தை பிறக்கணும்னு எழுதியிருப்பீங்க, எனக்கு விரைவாக திருமணம் ஆகணும்னு எழுதியிருப்பீங்க, எனக்கு விரைவாக என்னுடைய கடன் பிரச்சனை அடையணும்னு எழுதியிருப்பீங்க. அப்போ நீங்கள் வந்து அதை அந்த பத்து முதன்மை இலக்கு இப்போ நினைக்கும் போது என்ன பண்ணணும், அமைதியாக ஒரு இடத்த உக்காந்து உங்களுக்கு திருமணம் ஆயிட்டதா திருமணம் ஆயிட்டதா நீங்கள் நினச்சி அந்த எனக்கு திருமணம் நடந்தால் நான் எவ்வளவு சந்தோஷமாக இருப்பேனோ அந்த சந்தோஷத்தோட அந்த உணர்வு நிலையில் நீங்கள் கண்ணை மூடி உக்காந்து உங்கள் இதயத்தில் கை வச்சு திருமணம் முடிந்ததற்கு நன்றி. திருமணம் முடிஞ்சால் நீங்கள் எவ்வளவு சந்தோஷமாக இருப்பீங்க, எவ்வளவு மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அந்த உணர்வு நிலையில் இருந்துக்கிட்டு இதயத்தில் கை வச்சு நன்றி, இந்த திருமணம் முடிந்ததற்கு நன்றி, நான் மகிழ்வாக இருப்பதற்கு நன்றின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி கடன் பிரச்சனையில் இருக்கிறாங்க, நான் செல்வ செழிப்போடு இருப்பதற்கு நன்றி சொல்லிட்டு வலது கை இதயத்து மேலே வச்சு உணர்வு பூர்வமாக கண்ணை மூடி நன்றி நன்றின்னு உங்கள் கவனம் முழுக்க இதயத்தில் இருக்கணும். சொந்த வீடு கட்டிடத்துக்கு நன்றி. நீங்கள் வாடகை வீட்டில் இப்போ இருக்கலாம், ஆனால் உங்கள் சொந்த வீட்டில் உட்காந்துட்டு இருக்கிற மாதிரியான ஒரு உணர்வு நிலை, உங்கள் சொந்தமாக நீங்கள் வீடு கட்டி அந்த இடத்த போயிட்டு அந்த வீட்டில் நீங்கள் உட்காந்திங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷம், ஆனந்தம், மகிழ்ச்சி இருக்குமோ அதே மகிழ்ச்சியோட, அதே ஆனந்தத்தோட, அதே சந்தோஷத்தோட நீங்கள் அந்த வாடகை வீட்டில் உட்காந்துக்கிட்டு உங்களுடைய இதயம் இருக்கிற இடத்துல உங்கள் வலது கையை வச்சுக்கிட்டு உங்கள் கவனமெல்லாம் உங்கள் இதயத்தின் மேல் செலுத்தி என்னுடைய சொந்த வீட்டுக்கு நன்றி நன்றி நன்றின்னு மூணு முறை சொல்லுங்கள். அது அற்புதமான மாற்றத்தை கொடுக்கும். ஆரம்பத்தில் ஏதோ விளையாட்டாக தெரியலாம், ஆனால் நீங்கள் இதை இதை செஞ்சு பாருங்கள் தனிமையில். அதே மாதிரி உறவுகள் பிரிஞ்சிருக்கலாம், நிறைய உறவுகள் பிரிஞ்சிருக்கலாம். கணவன் மனைவி விட்டு பிரிஞ்சிருக்கலாம், அப்பா அம்மா பிரிஞ்சிருக்கலாம், இல்லை அன்ப நண்பர்கள் பிரிஞ்சிருக்கலாம், இல்லை அண்ணன் தம்பிங்க பிரிஞ்சிருக்கலாம். ஆனால் சேர்ந்து இருக்கணும்னு ஆசை உங்களுக்கு இருக்கும். அப்படிப்பட்ட இடத்துல நீங்கள் அவங்கெல்லாம் சேர்ந்து இப்போ உங்கள் கூட சந்தோஷமாக ஜாலியாக நீங்கள் இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு நிலையில் வச்சுக்கிட்டு நீங்கள் பத்து முதன்மை இலக்கில் எழுதியிருந்தீங்கன்னா இல்லைனாலும் பரவாயில்ல, அந்த அதை எழுதுங்க நினச்சி அதை இதயத்து மேலே உங்களுக்கு வலது கையை வச்சுக்கிட்டு அந்த இதய துடிப்பை நீங்கள் கவனித்து இதயம் மேலே உங்கள் கவனத்தை செலுத்தி, அப்போது என்னுடைய யார் பிரிஞ்சாங்களோ அவங்கள குறித்து நாங்கள் இருவரும் ஒன்றாக இருப்பதற்கும் மகிழ்வாக இருப்பதற்கும் நன்றி நன்றி நன்றின்னு இதயபூர்வமாக நன்றி சொல்கிறீங்க. அப்போ ஒரு வேலை கிடைக்கணும், அந்த வேலையை குறித்த நன்றி கை வச்சுக்கிட்டு இதயத்தில் கை வச்சுக்கிட்டு வலது கையை வச்சுக்கிட்டு இதயத்து மேலே வச்சுக்கிட்டு அந்த வேலை கிடைச்சிட்டதாகவும் அந்த வேலையில் நீங்கள் இருந்தால் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருப்பீங்களே அதே மகிழ்ச்சியோடு நீங்கள் நன்றி நன்றின்னு நம்ம இன்றைக்கி சொல்ல போகிறோம். அதுதான் இன்றைய பயிற்சி. முதன்மை இலக்கான பத்து விஷயங்களை கையில் வச்சுக்கிட்டு நம்ம தொடர்ச்சியாக நன்றி நன்றின்னு சொல்ல போகிறோம். இதயத்து மேலே கவனம் செலுத்தி இதய இதயம் இருக்கிற இடத்துல நம்ம வலது கையை வச்சுக்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டு நன்றி சொல்லணும். கண்ணை மூடும்போது உணர்வு நிலை இன்னும் உச்சத்தில் இருக்கும். கண்ணை மூடும்போது உங்கள் சிந்தனை எல்லாமே ஒரே இடத்த குவியும். அப்போ அந்த நன்றி அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் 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 உணர்வு நிலை மேம்படும் போது அது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் சில நேரங்களில் கண்கலங்க கூட வாய்ப்பு இருக்குது.
அந்த ஆனந்தத்தில் கண் கலங்கலாம். அந்த ஆனந்தத்தில் வந்து நீங்கள் எங்கே இருக்கிறீங்கன்னே தெரியாத அளவுக்கு அந்த சந்தோஷம் இருக்கும். இது சாதாரண விஷயமே இல்லை. நீங்கள் இதை உணர்வு நிலையில் உண்மையாக நீங்கள் சொல்லும்போது நிச்சயமாக நீங்கள் என்ன வாழ்க்கையில் நினைக்கிறீங்களோ, பிரிந்த உறவுகள் ஒன்று சேரணுமா, இருக்கிற கடன் பிரச்சனைகள் மு மு முடிஞ்சு செல்வ செழிப்போடு இருக்கணுமா, உறவுகள் ஒன்று சேரணுமா, என்ன வேணுமா, ஆரோக்கியம் வேணுமா, நீங்கள் ஒரு வேளை படுக்கையில் இருக்கிறீங்க, உடம்பு முடியாமல் இருக்கிறீங்க, நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறோம், அற்புதமான ஒரு ஒரு மாற்றம் உடம்புல இருக்குது அப்படின்றத நினச்சி இதயத்து மேலே கை வச்சு நன்றி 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 இதயபூர்வமாக அந்த கவனத்தை இதயத்தில் செலுத்தி நன்றின்னு சொல்லுங்கள். நிச்சயமாக எந்த அளவுக்கு நீங்கள் உணர்வு பூர்வமாக இதை செய்கிறீங்களோ, அதுக்கு தான் இதை கண்ணை மூடிக்கிட்டு செய்யணும். கண்ணை மூடும் பொழுது நம்ம எந்த சிந்தனையும் நமக்கு இருக்காது. இதயத்து மேலே மட்டும் நீங்கள் சிந்தனை வச்சு நீங்கள் அதை சொல்லணும். அதே மாதிரி இதயத்து மேலே வலது கை வைக்கும்போது உங்களுடைய உணர்வு நிலை இன்னும் மேம்படும், பலப்படும். அந்த அதன் உண்மைத்தன்மை வந்து இன்னமும் அதிகமாகும். அதனால் தொடர்ச்சியாக இன்றைய நம்மளோட பயிற்சி வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதயத்தில் மாயாஜாலம் அப்படின்ற பயிற்சி தான் நம்ம இன்றைய பயிற்சி. அதனால் இந்த பயிற்சியை தொடர்ச்சியாக செய்யுங்க. ஒவ்வொரு நாளும் சின்ன சின்ன பயிற்சிகள் இருக்கும். அந்த சின்ன சின்ன பயிற்சிகள் உண்மையாகவே அதை தொடர்ச்சியாக செய்கிறவங்களுக்கு அது அற்புதமான மாற்றத்தை கொடுக்கும். இது உணர்வு நிலை எவ்வளவோ நம்மளுடைய லா பலனும் அவ்வளவுதான். அதனால் எந்த அளவுக்கு நீங்கள் உணர்வு நிலையில் இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பலன் கிடைக்கும். அதனால் தொடர்ச்சியாக இந்த விஷயத்தை செய்யுங்க. தொடர்ச்சியாக நீங்கள் அந்த நன்றி உணர்வோடு இருக்கிறீங்க. நம்மளுடைய ரெகுலராக நம்ம பண்ணக்கூடிய விஷயம், காலையில் எழுந்த உடனே பத்து ஆசீர்வாதங்களை எழுதணும். அந்த பத்து ஆசீர்வாதங்களை எழுதும் பொழுது எனக்கு என்னிடம் இது உள்ளதுக்கு நன்றி, இந்த மொபைலோ இந்த வீடியோவோ இப்போ உங்களுக்கு கிடைச்சதுக்கு நன்றி, நீங்கள் எனக்கு கிடைச்சதுக்கு நன்றி அப்படின்றதான உணர்வு நிலை. அப்போ இதுக்கு நன்றி, ஏன் நன்றி நான் இதுக்கு செலுத்த விரும்புகிறேன்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு லைனு. அப்போ ஒவ்வொன்றையும் முடிச்சுட்டு லாஸ்ட்டாக சொல்லும்போது நன்றி நன்றின்னு மாயாஜாலமாக மூணு மூணு டைமு நாம் சொல்லணும். அடுத்தது இதயபூர்வமாக நம்ம இன்றைக்கி நம்மளுடைய ஆழ் விருப்பங்கள் முதன்மை இலக்குகள் பத்தை எடுத்து வச்சுக்கிட்டு இதயத்தில் கை வச்சு கண்ணை மூடி அந்த பத்தும் நடந்து முடிஞ்சால் நம்ம எவ்வளோ சந்தோஷமாக இருப்போமோ அந்த மாதிரி நம்ம சொல்ல போகிறோம். அதே மாதிரி முதன்மை விருப்பங்கள்னு சொன்னாலே இம்மிடியட்டாக முடிக்க வேண்டிய ஒரு விஷயந்தான். அப்போ கடன்ன்றது இம்மிடியட்டாக முடிக்க வேண்டிய விஷயம், சொந்த வீடுன்றது இம்மிடியட்டாக முடிக்க வேண்டிய விஷயம். அப்போ இதெல்லாம் நீங்கள் வந்து அதில் சொல்லலாம். அது எப்பயும் நம்ம செய்கிறது என்னென்னா, உறங்குவதற்கு முன்பு நம்ம வச்சிருக்கிற அந்த மாயாஜால கல் இருக்கு இல்லையா, நன்றி உணர்தல் கல், அந்த கல்லை எடுத்து கையில் வச்சுக்கிட்டு இன்றைக்கி நடந்த நல்ல விஷயங்கள், நிறைய விஷயங்கள் நடந்திருக்கலாம், இன்றைக்கி நடந்த நல்ல விஷயங்களை மட்டும் கண்டுபிடிச்சி அதில் எது சிறந்த நல்ல விஷயமோ அந்த நல்ல விஷயத்துக்கு உணர்வுபூர்வமாக நன்றி நன்றி நன்றின்னு மூணு முறை சொல்லுங்கள். அப்போ நன்றி உணர்வோடு நம்ம எந்திரிக்கிறோம். காலையில் எழுந்த உடனே சின்ன புன்னகையோடு எந்திரிங்க. எல்லா கண்ணில் படுற எல்லா விஷயத்துக்கும் நன்றி சொல்லுங்கள். மீண்டும் ஒரு நாள் நமக்கு கிடைச்சதுக்கு நன்றி சொல்லுங்கள். அப்போ காலையில் எழுந்த உடனே நன்றி உணர்வோடு எழுந்திருக்கிறோம். அதுக்கப்புறம் நம்மளுடைய முதன்மை விருப்பத்தை வந்து இதயத்தில் கை வச்சு நம்ம இதயபூர்வமாக நன்றி சொல்ல போகிறோம். இரவு உறங்கும் பொழுது அன்னைக்கு நடந்த நல்ல விஷயங்களுக்கெல்லாம் நம்ம நன்றி சொல்ல போகிறோம். அப்போ நம்ம தொடர்ச்சியாக நன்றி உணர்வோடு ஒரு நாள் முழுக்க நம்ம இருக்கும்பொழுது நமக்கு நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க்கை முற்றிலுமாக நூறு சதவீதம் மாறும். நீங்கள் எதிர்பார்த்த மகிழ்ச்சி, நீங்கள் எதிர்பார்த்த செல்வ செழிப்பு, நீங்கள் எதிர்பார்த்த ஆரோக்கியம், இவை எல்லாம் உங்ககிட்ட வந்து குவிஞ்சுக்கிட்டே இருக்கும், கொட்டிக்கிட்டே இருக்கும். அற்புதமான ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருப்போம். ஸோ தொடர்ச்சியாக இந்த பயிற்சியில் நாம் இருப்போம். மகிழ்ச்சியும் ஆரோக்கியமும் செல்வ செழிப்பும் என்றும் உங்களோடு இருக்கட்டும். மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி என் அன்பு உறவுகளே.